முடி காணிக்க கொடுத்துட்டு வெளியே வந்தால் இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. எல்லாம் க்ளீன் பண்ணுறவங்களாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. சின்ன சின்ன கடைங்களாட்டம் இருக்குது. முடி காணிக்க கொடுத்துட்டு நம்ம அப்படியே வெளியே வந்தோம்னா, இப்படி நடந்து போனோம்னா கடற்கரை வந்துடுது. நாங்கள் கடற்கரைக்கு வந்துட்டோங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். விடியற்காலையில் தான் நாங்கள் போயிருந்தோம். அப்போவே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு நான் சின்ன வயசில் போனதுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போகலாம் போகலான்னா எங்களால் போகவே முடியல. ஒரு ஒரு டைம் இந்த டைம் போயிடணும் போயிடணும்னு பிளான் பண்ணுவோம். ஆனால் போகவே முடியலங்க. இந்த டைம் கட்டாயம் போய் முருகரை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பிளான் பண்ணி போனது தான் இந்த திருச்செந்தூர் ட்ரிப்பு. இது கடற்கரைக்கு நடந்து போயிட்டுருக்கோங்க. கடற்கரையை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு இங்கே பாருங்களேன். எல்லோரும் போயிட்டு முடியெல்லாம் காணிக்க கொடுத்துட்டு அப்புறம் இங்கே வராங்க. இங்கே வந்து குளிச்சுட்டு சும்மா கடற்கரையில் நனைச்சிட்டு அடுத்து நாழிக்கிணறுன்னு சொல்லிட்டு அங்கே போய் எல்லாம் குளிச்சுக்கிறாங்க. ஒரு சிலர் நாழிக்கிணறு போயிட்டு இங்கே கடற்கரைக்கும் வராங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா முடி காணிக்க கொடுத்துட்டு இங்கே தான் கடற்கரைக்கு வந்தோம். கடற்கரையில் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு சாமி பார்க்க வந்துட்டோங்க. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். நானும் முருகரை பார்த்து நிறைய வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கேங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறும் போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் என்ன வேண்டிட்டு வந்தேன், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இப்போ சாமி பார்க்க போயிட்டுருக்கோங்க. காலையில் ஒரு six thirty seven o'clock இருக்கும் நாங்கள் நடந்து போகிறது. அப்போவே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி விசிறி விற்றுட்டு வராங்க. நம்ம போய் லைனில் நிற்கிறோம் இல்லைங்களா, அப்போ வாங்கி எல்லோரும் வீசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம தெய்வானை யானை இருக்கிறாங்க. இதோ இந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துகிட்டு வராங்க. வாட்டர் பாட்டில் கொண்டு வராங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நாங்கள் போகும்போதே இப்போ ரீசெண்டாக தான் போயிருந்தோம். ஆனால் எங்களுக்கு சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் ஆச்சுங்க. நாலரை மணி நேரம் லைனில் நின்று தான் சாமி பார்த்துட்டு வந்தோம். அடுத்தது நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.